Hello friends, praise the Lord. யோவான் 8ஆம் அதிகாரத்தில் இயேசுவிடத்தில் வந்து விபச்சாரத்தில் சிக்கின ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த பெண்ணை இயேசுகிட்ட சொல்லுவாங்க, இந்த பொண்ணு இந்த பாவம் செஞ்சிருக்கா, என்ன தண்டனை நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதில் அந்த பொண்ணை பற்றி இவங்க எல்லாரும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இந்த தப்பு செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி என்ன தண்டனைன்னு சொல்லி இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் தமிழில் இல்லை, ஆங்கிலத்தில் யோவான் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும். இயேசு வந்து இவங்க பேசுகிறத கேட்காதவர் போலயே இருந்தார் அப்படின்னு. அவர் வந்து லைக் அந்த தமிழில் அந்த வார்த்தை மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு, அந்த இங்கிலீஷில் வந்து அது அழகாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். அவர் வந்து அந்த அவர் சுற்றி பேசிகிட்டே இருக்காங்க, ஆனால் கேட்காதவர் போலயே என்ன பண்ணாராம், இருந்தாராம். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் மற்றவங்களை பற்றி ரொம்ப யாராவது பரிகாசம் பண்ணியோ, இல்லைன்னா அவங்க இல்லை மற்றவங்களை பற்றி யாராவது ரொம்ப குறை பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட பெஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னா கேட்டும் கேட்காத போல இருந்துடுறது நல்லது. ஏன்னா அது நிறைய பாவங்கள்லேருந்து நம்மளை என்ன பண்ணும், தப்பு வைக்கும். ஏன்னா மிகுதியான வார்த்தைகள் இருக்கிற இடத்துல பாவம் கண்டிப்பாக வந்துடும். அதனால யாரையாவது ஒருத்தரை பற்றி குறை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையிலேருந்து ஒரு அழகான ஒரு பாடம். இயேசு கிறிஸ்து வேறு யாரை பற்றி என்ன பண்ணலன்னா வீணாக என்ன பண்ணல, பேசவே இல்லை. ஸோ அதனால மற்றவங்க நம்மக்கிட்ட வந்து இப்படி பேசினாலும் இயேசுவை போல கேட்டும் கேட்காதவர்களாகவே நம்ம என்ன பண்ணணும், இருக்க பழகணும். God bless you.